என்ன இது வாசல்ல இருக்கிறாங்க? ஜீப்பு அடியாத்து இப்படி படத்தை ஒரே நல்ல கொடுக்குற ரொம்ப புண்ணிய இந்த படையே கிடையாது. பல்காது பொண்டாட்டி இருக்கிற வரைக்கும் உனக்கு கவலையே கிடையாது. பாச்சாவா உனக்கு எப்பப்ப பணம் வேணுமோ அப்பப்ப என் வீட்டுக்கு வா, நான் தர்றேன். ஜீப்பு தானே வாசல் அடிக்குது, அப்புறம் தான் உனக்கு கவலை.
யோ, ரூபாய் வாங்கிட்டல, வேலையை பார்த்துட்டு போயா.
அதுவும் தெரியுது. வர்ற மாதிரி.
நெல்லு, இனிமே இந்த வீட்டுல உனக்கு இடம் இல்ல.
பாரிசாதன், இந்த வெங்கம் வீட்டு பையன் கெஞ்சிட்டு கிடக்குற. அவன் கட்டின தாலியை கழட்டி அவன் மூஞ்சில எரிஞ்சிட்டு வா. நான் உன்னை மகாராணி கணக்க வச்சு காப்பாத்துறேன்.
இது ஏன் குடும்ப விஷயம், அனாவசியமா நீ தலையிடாத.
எதிரா ஓட்டம் போச்சியா?
இந்த கொடுமையை நான் எங்க போய் சொல்லுவேன்? வரமிருந்து தவமிருந்து ஒத்த பொம்பளை பிள்ளைய பெற்று ஒரு மகராசன் கையில புடிச்சு கொடுத்தேன். அது அப்பப்ப புருஷனை முண்டாட்டி சோடியா வந்து வாய்க்கு ருசியா சாப்பிட்டு போனா பெத்தவங்களுக்கு சந்தோஷமா இருக்கும். எங்க இது ஒத்தையா வந்து நிக்குதே, எங்க போய் சொல்றது? பொண்ணா பிறந்தவ செத்தாலும் புருஷன் வீட்டுல சாகணும், வெந்தாலும் புருஷன் கையால வேகணும். அதுதான் ஒரு பொம்பளைக்கு தலையெழுத்து. இது கூடவா தெரியாது ஒரு பொட்டச்சிக்கு? வாயில என்ன வச்சிருக்கிறீங்க? எடுத்து சொல்றது.
சொல்றதுக்கு என்ன இருக்கு? சரி சரி, வந்ததுக்கு வெந்த களியை தின்னுபிட்டு புறப்படு. மருமகன் தங்கமானவரு, எப்படியாவது கால்ல கையில விழுந்து உன்னை சேர்த்து வைக்கிறேன்.
நம்ம பொழப்பு கந்தையனோடு சேர்ந்து ஆட வேண்டிய பொழப்பா போச்சு. இந்த தொழில் பொண்டாட்டு மேல புருஷனுக்கு சந்தேகம் வந்துடுச்சுன்னு அந்த குடும்பம் விளங்காது.
இனிமே அவரோட சேர்ந்து நான் வாழ மாட்டேன்.
பிறகு ஆயுசு பூரா இங்கேயே மொட்டுக்கட்டையா கிடக்க போறியா?
உங்களுக்கு பிடிக்கலன்னா சொல்லுங்க, எனக்கு தெரிஞ்ச வழியை நான் பாத்துக்கிறேன்.
என்ன வழிய பாப்ப?
பரிசாதான் பரிசாதான். ஐயோ என்ன இது, சந்தோஷமா இருக்க வேண்டிய நேரத்துல அழுதுக்கு இருக்க. சரி சரி, தலைகளை சீவிக்கிட்டு வரசா புறப்படு.
எங்க
ஆட்டத்துக்கிட்டேன் அச்சரம் வாங்கியிருக்குமா இல்லையா?
எப்போ கட்டின புருஷனையும் சந்தேகப்பட்டாரோ இனிமே நான் ஆட மாட்டேன். எப்ப அவர் செஞ்ச தப்ப உணர்ந்து அவரே இந்த சலங்கையை எடுத்து என் காலில் கட்டுறாரோ அன்னைக்கு தான் நான் ஆடுவேன்.
மச்சான், உன் தங்கச்சி புள்ள பத்துட்டாண்டா ஒரு பைய ஊர்ல ஆட கூப்பிட மாட்டேன். அப்புறம் என் தங்கச்சிக்கு நகை நட்டு சேர்த்த மாதிரிதான். பேசாம நான் சொல்றத கேளு. இங்க வா, கருவை கலைச்சிடலாம்.
மாப்பிள்ள
என்ன மாப்பிள்ள, பத்து ரூபாய் சம்பாதிக்கிறதுக்கு வக்கு இல்ல, பேசும் வாய் மூடிட்டு கடை.
தங்கச்சி தங்கச்சி, நீ மாசமா இருக்கல்ல, ஆத்தா அந்த கசாயத்தை குடிக்க சொல்லு.
பாரிசாதா பாரிசாதா, என்ன என்ன பண்ணுது?
கொடுத்து விட்டு கஷாயத்தை குடிச்ச வயிறு ரொம்ப வலிக்குது.
என்னது, நான் அண்ணன் கிட்ட கஷாயம் கொடுத்தனா? நான் கொடுக்கலையா ஆத்தா?
அண்ணன் சொல்லுச்சு.
ஐயோ, என் பிள்ளைய என்னமோ பண்ணிட்டானுங்களே. சத்தேரு ஆத்தா, இந்த வாரு சத்தேரு. ஆத்தா, இந்தாத்தா, இதை குடிச்சிடாத்தா. பக்கத்துல இருக்க பிள்ளைக்கு ஒண்ணும் ஆகாது.
அந்த ஆளு பணியாரத்தை கையில சுட்டியா வேற எதுல சுட்ட ஒன்ன போலவே மெத்து மெத்துன்னு இருக்குதாத்தா.
இந்த பணியாரத்தை ஒரு மணி நேரமா உன்னை பார்த்துக்கிட்டே சோச்சு சோச்சு சாப்பிடலாம் போல இருக்குது ஆண்டாள்.
ஆ, பணியாரத்தை ஒரு மணி நேரமா சோட்டு சோட்டு சாப்பிட்டியா? எங்க வாயை காட்டு. நீ எல்லாம் பணியாரம் சாப்பிடாத, பணியாரத்துக்கு உண்டான மாவு ஒரு கரண்டி வாங்கி வாயில ஊத்திக்க. பல்லு போற பரதேசிங்க தொல்லை இந்த ஊருக்குள்ள தாங்க முடியலப்பா. அண்டாளே பணியாரம் கூட
உங்களுக்கு இல்லாத பலகாரமா? நீங்க எவ்வளவு பெரிய வித்துவா? உங்க அறிவு என்ன, உங்க ஞானம் என்ன, உங்க வாசிப்பு என்ன?
கேட்டுக்கடா. என்ன இவ்வளவு நேரம் என் அருமை பெருமையில பாராட்டி பேசிட்டு பணியாரத்தை இந்த நாய்க்கு கொடுக்குற?
இவர் தான் வித்துவா.
யார் இவனா? வீட்டு இருக்கிற சொம்பு டம்ளர் எல்லாம் திருடி வித்தான், இவனுக்கு பேர் வித்துவானா? நான் தாண்டி தவளு வித்துவான்.
நீங்க தவளை குச்சி வச்சுக்கிட்டு தும்மு தும்முன்னு அடிப்பீங்க.
வேணா குச்சியை வீசி எறிஞ்சிட்டு நாளைக்கு இருந்து கல்லு அடிக்கிறா, போத்துக்கிறியா?
இவரு உரு உருன்னு வாசிக்கிற அழகு இருக்கே, அது உங்களுக்கு வருமா?
அது வாசிப்பு இல்லடி, தேப்பு.
நீங்க சும்மா இருங்க, இவர் தான் வித்துவான்.
உலகத்திலேயே உரிமை அடிக்கிறவன் வித்துவான்னு சொல்றவன் நீ ஒருத்தி தாண்டி. ஏ, அவ தெரியாம சொல்றா, தவள் தாண்டா பெருசு.
அவ தெரிஞ்சுதான் சொல்றா, உரிமைதான் பெருசு.
டேய், தவள் தாண்டா பெருசு.
உரிமைதான் பெருசு.
டேய், என் தவள் உன்னால வாசிக்க முடியுமா?
ஓ, வாசிக்கலாமே. இப்ப எப்படி ஒரு மாசம் டைம் கொடுங்க, அப்புறம் வாசிச்சு காமிக்கிறேன்.
வா வந்து வாசி. வாசி காட்டிட்டு அப்புறம் வந்து தின்னு.
ஏண்டா பழனிசாமி, உனக்கு என்ன கிறு கிறுக்கு பிடிச்சிருக்கா? என்னடா இதெல்லாம்?
பாரிஜாதத்தை கல்யாணம் பண்ணி என் வீட்டு குட்டியாந்தப்போ அஞ்சு பவுன் நகை, அண்டா குண்டா அடுக்கு சட்டி, அம்மி திருகல்லு, உரலு உலக்க, ஊசி நூலுன்னு எல்லாத்தையும் கொண்டாந்தான். அதையெல்லாம் அப்படியே திருப்பி கொடுத்துட்டேன். அதே மாதிரி எனக்கு சேர வேண்டியதையும் அவளை கொடுக்க சொல்லுங்க.
ஏப்பு, பெரிய யோக்கிய மாதிரி உனக்கு சேர வேண்டியதெல்லாம் திருப்பி கொடுத்துட்டேன்னு சொல்றீங்களே, என் மகளை நான் உங்ககிட்ட எப்படி ஒப்படைச்சேன்? நான் ஒப்படைச்ச மாதிரி அவளை திருப்பி கொடுக்க முடியுமா உங்களால?
ஏன்பா கிளை வாட்டுக்கு எக்கு தப்பா கேள்வி கேட்டு மாட்டிக்கிட்டு இருக்கிற, நீங்க வாட்டுக்கு பேசாம இருக்கிறீங்க.
பொம்பளை பிள்ளை பிறந்தா ஆத்தாளுக்கு சொந்தம், ஆம்பளை பையன் பிறந்தா அப்பனுக்கு சொந்தம். இதுதானே நம்ம கிராம பஞ்சாயத்து நாயகிற.
புள்ளைய சத்து புடிமா, நாக்க புடுங்குற மாதிரி நான் கேக்குறேன். புள்ள அப்பனுக்கு சொந்தம்னு சொல்றியா? அஞ்சு நிமிஷம் படுத்து எந்திரிச்ச சொந்தத்தை தவிர அப்பனுக்கு பிள்ளைக்கு வேற என்னையா சொந்தம் இருக்கு?
உள்ள வயித்துல இருக்கிறப்போ மூணு மாசத்துல இருந்து ஆறு மாசம் வரைக்கும் ஒரு நாளைக்கு பத்து தடவை வாந்தி எடுத்தேன். கஞ்சி தண்ணி செல்லாம கிறக்க மயக்கமா கிடந்த. இந்த அப்பா அப்படி கிடந்தாரா? இதை திண்டா புள்ளைக்கு சளி பிடிக்கும், அதை திண்டா புள்ளைக்கு மாந்த வரும்னு வாயை கட்டி வயிற்ற கட்டி வயிற்றுல இருக்க புள்ள நல்லபடியா பார்க்கணும் சொல்லிட்டு ஊர்ல இருக்கிற அத்தனை கசாயத்தை ஒட்டு மொத்தமா குடிச்சேன். இந்த அப்பா எந்த கசாயத்தை குடிச்சாரு? திரும்பி படுத்தா புள்ளைக்கு கை சுளுக்கும், புரண்டு படுத்தா புள்ளைக்கு கால் சுளுக்கும், ரவைக்கும் பகலுக்கு தூங்காம கிடந்த. வயிற்றுல இருக்கிற புள்ளைய சுமக்க பாரமா இருக்குன்னு சொல்லி செத்த நேரம் இறக்கி வைக்க முடியுமா? இப்படி கஷ்டத்துல உன்னையாவது இந்த அப்பா பட்டிருப்பாரா? என் கூட பிறந்தவனு புள்ளைய கொல்லணும்னு கருவை கழிக்கிறதுக்காக மருந்து கொடுத்து விட்டாயா? அதை அப்படியே கரைஞ்சு போட்டோன்னு விட்டுருந்தா எனக்கு சேர வேண்டியது நீ எதையா கேப்பாரு? புள்ளைய கஷ்டப்பட்டு பெத்தெடுக்கிறவ ஆத்தா அதை அப்படியே அடிச்சுட்டு போறவ தகப்பனா? நல்லா இருக்கியா நியாயம்? பேரு கால நேரத்துல புள்ள குடுக்கால விழுந்துருச்சு, பெரிய உசுர செத்து போகும்னு சொல்லிட்டாங்க. ஆனா அப்ப கூட நான் செத்தாலும் பரவாயில்ல, என் புள்ளைய காப்பாத்தி அப்பா கிட்ட சேர்த்திருக்காரு சொல்ல வந்தாயா? செத்த மறுபழப்பு படைச்சு வந்திருக்கேன். இந்த கஷ்டத்துல எதையாவது நீங்க பாத்தீங்களா? அப்பேங்கிற பட்டமே பஞ்சாதியா பார்த்து புருஷனுக்கு கொடுக்கிற பிச்சை. புள்ள தகப்பனுக்குத்தான் சொந்தமா சொந்தம். புள்ளை கொடுமா.
என்ன நாய்க்கிற வாயடிச்சு போச்சு? பழைய உறவு தடுக்குதா?
என்ன பாவத்தை செஞ்சோமோ இந்த கேவலப்பட்ட மனுஷ ஜென்மத்தை எடுத்து சீரழிஞ்சிட்டு இருக்கிறோம். இதுல அந்த பச்சை குழந்தையும் தாயும் பிரிச்சு அந்த பாவத்துக்கு என்ன ஆளாக சொல்றீங்களா? வேணாம்பா, இந்த பஞ்சாயத்துக்கு நான் வந்ததே தப்பு. உங்க வாயாலே அந்த கருமத்தை சொல்லிங்க, நான் போறேன்.
டேய், பிள்ளை பிள்ளைக்கு பழனிசாமிகிட்ட கூடுறான்.
வேண்டாம் வேண்டாம், நான் புள்ளைய தர மாட்டேன், நான் புள்ளைய கொடுக்க மாட்டேன், கொடுக்க மாட்டேன்.
ஐயா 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 சாமி,
என் புள்ளைய விட்டுருங்க, விட்டுருங்க.
பாவிங்களா, பச்சை கொடியில தீ அள்ளி கொட்டின மாதிரி என் பொண்ணுகிட்ட இருந்து புள்ளைய பிடிச்சு கொடுத்துட்டீங்களே, நீங்களாம் நல்லா இருப்பீங்களா? என் பொண்ணோட கண்ணீர் உங்களை எல்லாம் சும்மா விடாது. என் பொண்ணோட கண்ணீர் உங்களை எல்லாம் சும்மா விடாது.
மாப்பிள, பட்டியல் மட்டுக்கு ஆட போன என் தங்கச்சி என்ன காணோம்டா.